நாம் தமிழர், நாம் தமிழர்.
திராவிடத்தை எதிர்த்த போரினிலே, திராவிடத்தை எதிர்த்த போரினிலே சிறை சென்ற தியாகிகளுக்கு வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பி வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பி வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் போராளி,
நாம் தமிழர் போராளி
அமல் ராஜ் அவர்களை,
அமல் ராஜ் அவர்களை
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
குண்டாந்தடியும் சிறைகளும்,
குண்டாந்தடியும் சிறையிலும்,
குண்டாந்தடியும் சிறைகளும்.
மைக் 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 குத்துலாமா?
எங்கடா?
தமிழ்த்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்த்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்த்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்,
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்,
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்,
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
மாபெரும் போராளிகளை,
மாபெரும் போராளிகளை
வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம்,
வரவேற்கின்றோம், வாழ்த்துகிறோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது,
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது,
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது,
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்,
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
தமிழ் தேசிய போராளிகளை,
தமிழ் தேசிய போராளிகளை
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்,
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்,
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்,
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
நான் எங்க கார்ல ஏன் கார்ல
அக்கா.
நீங்க எல்லாம் ஆமா ஆமா, நீங்க எப்படி?
முடியாது, வெளியே வந்துட்டாங்க, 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 வந்தாச்சு, அவ்வளோதான், வேண்டாம்.
நாம் தமிழர், நாம் தமிழர். திராவிடத்தை எதிர்த்த போரினிலே, திராவிடத்தை எதிர்த்த போரினிலே சிறை சென்ற தியாகிகளுக்கு வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பி வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பி வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் போராளி,
நாம் தமிழர் போராளி
அமல் ராஜ் அவர்களை,
அமல் ராஜ் அவர்களை
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
குண்டாந்தடியும் சிறைகளும்,
குண்டாந்தடியும் சிறையிலும்,
குண்டாந்தடியும் சிறைகளும்.
மைக் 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 குத்துலாமா?
தம்பி.
பின்னாடி
இல்ல வரலன்றாங்க போல. நிக்கிறாங்க, வரலன்றாங்க, வரலன்றாங்க.
சந்திக்கிறது சங்கடப்படுறாங்க.
அதெல்லாம்
ஒன்றும் பேச
உள்ளெல்லாம் வெளியே உள்ளதோட தமிழ்த்தாய் வாழ்க!
தமிழ்த்தாய் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தமிழ்த்தாய் வாழ்க!
தமிழ்த்தாய் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தமிழ்த்தாய் வாழ்க!
தமிழ்த்தாய் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
மாபெரும் போராளிகளை,
மாபெரும் போராளிகளை
வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம்.
வரவேற்கின்றோம், வாழ்த்துகிறோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
தமிழ் தேசிய போராளிகளை,
தமிழ் தேசிய போராளிகளை
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
நான் எங்க கார்ல ஏன் கார்ல